ராம் பாய் அண்ணா ஹேக்கருன்னு நினைக்கிறேன்.
டேய் டேய் ஏய் சத் சத் அப்படியே பேக்கர்ரா.
ஹேக்கர் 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 அண்ணா ஹேக்கர்ண்ணா. ஹேக்கரோ ஹேக்கர் அண்ணா சொன்னாலண்ணா ஹேக்கர்ண்ணா.
Help me! Help me!
Ram hacker தானே
இல்ல மச்சான், வாய்ப்பு இல்லை மச்சான்.
ஹேக்கர்லாம் தான் ஜிஜிபி மேட்ரு.
அண்ணா? ஹெட்ஷாட் பத்து பத்துன்னு போகுதுண்ணா. பாருண்ணா
Triple takedown.
தாறு மாறா அடிக்கிறான் அண்ணா.
ஏய் மச்சான், இந்த ஹேண்ட் காட் அவன் தான் மச்சான் அடிச்சிருக்கான்.
ஆமாவா?
பாட்டு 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 பிளேயர் மாரி தான்டா இருக்கான் அவன்.
ம் மொத்தம் ஹேக்கு தான். நான் எவ்வளோ தூரம் வந்துட்டு இருந்தேன், என்ன அடிச்சுட்டான் ஒன் டேப். எப்படி தான் அடிச்சானே தெரியல.
அது இல்லாம எம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல தூரத்துல இருந்து அடிச்சா நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு தான்டா போகும்.
ஆ நான் நாக்கு
ஃபுல்லா டேமேஜ் குறையாது எம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வச்சா.
ஆமாம் தவிர அவ்வளோதான்.
ஆக்கு தாண்டியா.
நான் அதான் சொல்கிறேனே ஹேக்கர் தான். ஏறி வரானே என் பாரு. நான் அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி விழுது எனக்கு. எதுவுமே பண்ண முடியாது போல.
First Doom.
ஆடாரி ஆடாரி போறா, ஆடாரி போறா அப்படியே.
இல்லண்ணே
ஜம்பர் அப்படியே மேல.
எகிறாரா உள்ளார உள்ளார உள்ளார
நான் கிட்ட வேணாம், கிட்ட வேணாம்
ஏய் அந்த பக்கம் அங்கிறான்டா.
பார்த்துனே இருக்கிறான் கைத்து மேலே அடிக்கிறதுக்கு.
வரா பாரு, வரா பாரு.
வரான்டே.
வேறு
Double takedown.
அவனடா ஆக்கரு, முட்டுக்கோச்சு ஆக்கரு போடுறா அவனை.
ஹேக்கர் தலை மேலே அடிச்சிட்டிங்க போல இருக்குது.
மச்சான். ஏடபிள்யூ மச்சான் அடிச்சிருக்கான் மச்சான் உன்னை.
மூண்டாராம் எப்படி ஏதோ அடி விழுதோ தெரில.
அண்ணா ஏடபிள்யூ அண்ணா கீழே போட்டானே. நீ எடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் கேப்பு கிடைச்சா போதாதா எடுக்கிறதுக்கு?
ஓசிக்கில்
நேரா போல போட்டது நம்ம யாருன்னா எடுத்தீங்களா?
அண்ணா லவ் பேரை மாற்றிட்டு ஓசிக்கில் மாற்றிக்கோ,
ஆ.
வாசிக்கலாம்.
ஆ.
அதானே கரெக்டாக இருக்கும் உனக்கு.
வர்றா.
அண்ணா அங்கே பாரு, அவ்வளோதான்.
ஏய் சிங்கிள் ஒரே ஒரு ஒரே ஒரு அடிதான் மச்சான்.
அதான் சொன்னல பொத்து. அண்ணா என்னண்ணா இது?
சரி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு நம்பர்
டேய் நீ என்ன
ஒரு நம்பர் பையன் அச்சாண்டா மண்டியில.
அண்ணா வெறும் ஹெட்ஷாட் தான், வெறும் ஹெட்ஷாட்டு தான், வெறும் ஹெட்ஷாட்டு தான், ஹேக்கர் தான்.
ஆக்கிறே தான் மச்சான்.
ஏன் பொத்து பொத்துன்னு அடிக்கிறானோடா
சிங்கிள் சார்.
வீடியோ பாடுறா, வீடியோ பாடுறா, ஆக்கரு வீடியோ பாடுறா.
ராம். ஊண்ணா போட்டு தான் அப்படியே இருந்தா அடிக்க போடுறேன்.
உண்மைதான்டா.
கைத்து மேலே அடிக்கிறது அடி வாங்குறதா இருக்குது.
என்னடா இது ஓய்ஞ்சுதான் அண்ணன் போல இது மச்சான்.
ஐயோ ஒழிஞ்சு கூட விளையாட முடியாது போல இருக்குதுடா ராம்.
லைட்டா தான்டா தலையை காட்டினா பார்த்தா பொசுக்குன்னு நாக்க ஆகுறேன்டா.
அந்த அடி அடிக்கிறானோடா அடி. நான் ப்ரோ பிளேயராக மாற வேண்டிய நேரம் வந்துருச்சுடா ராம். அவ்வளோ ஒன்று காலி. அண்ணா செத்துரு கித்துரு போகிற பார்த்து கைத்து மேலே அடிக்கிறானு.
First Doom.
வரானோ ஒருத்தவன், அவனும் ஆக்குற டேமேஜ். ராம் ராம் ஒருத்தன் ஏறுறான் படுறான்.
ஆ எங்க கிட்ட தான் மச்சான் ஏறுறான்
வாயில அண்ணா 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 ரிவ்யூ பண்ண ஹெட்ஷாட் அடிச்சிட்டாண்ணா. ஹேக்கருங்கிறது சரியாக தானே இருக்குது பைத்தியக்காரன்.
டேய் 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 ஆக்கரை நாக் பண்ண போதாண்டா நீ அடிப்ப.
அண்ணா சாரிண்ணா, இந்த மேட்ச் மட்டும் அடிச்சிட்டோம் நம்ம வேறு லெவல்ண்ணா. போடணும் போடணும் போடணும். ஐயோ அவங்க தான் நம்மளை போட்டுருவாங்க போல இருக்குது.
Double takedown.
லை ஐயோ அண்ணா அண்ணா போச்சு. Ram Ram right side right side லைட்டாக தலையை காட்டினாலும் அடிக்கிறானுடா ராம்.
மச்சான்.
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் இந்த பக்கம் க்ளோ போடு, க்ளோ போடு ஒரு ஆள்.
பா ஆடா பாவி, டேய் டேய், டேய் கரெக்டா ஓடி வந்துட்டேன்டா வீட்டுக்குள்ள அப்பயே அடிக்கிறான்.
தளபதி வா வா
ஐயோ கரெக்டாக முடிச்சிட்டாண்ணா.
Ace!
ஆடான்ற.
ஏசு அடிச்சுக்கிறான் பாருண்ணா அவன் ஒருத்தவன். அண்ணா பத்து கிலோ அடிச்சுக்கிறாண்ணா அவன் ஒரு ஆள்.
ஏய் அவன் கிட்ட போனா அடிக்க முடியாது, கிட்ட போய் பொழந்துடலாம் அவனை. லாங்கில் இருக்கிறது தான் அவனுக்கு.
மூணா லாங்கில் இருந்தால் தானே அடிக்கிறான். லைட்டாக தலை காமிச்சாலும் அடிச்சிட்றாண்ணா.
அப்ப ஃபுல்லா ஆமாப்பா கொஞ்சம் ஃபுல்லா ரைட்
ஓய்ஞ்ச ஓய்ஞ்சு விளையாடணுமே அப்பயே அதே மாதிரி பழகி.
ரைட்டு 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 ஏறுங்கப்பா, ரைட் ஏறுங்கப்பா. அப்பதான் கொஞ்சம் ஏறுறதுக்கு வசதியா இருக்கும்.
அடிச்சிடாதீங்கடா.
பைத்தியக்காரன்
அண்ணா பின்னாடி வந்துட போகிறாங்கண்ணா. என்கிட்ட ஷார்ட் ரேஞ்சு கன்னு இல்லை, போச்சு கஷ்டம் அண்ணா.
ஒரே அடிதான்டா.
பத்துறாயிரம் பத்துறா அண்ணா. ரிவ்யூ வரான். எந்திரிக்க விட்டு ஓசி இல்லை அடிக்கலாம் தானே பிளான் பண்ணேன் அண்ணா. இன்னொருத்தன் இன்னொருத்தன்
டேய், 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 செம்ம டேமேஜ், செம்ம டேமேஜ். சூப்பர், வாடா வாடா.
பா என்ன ஹேக்கர் இருக்கான்ப்பா, ஹேக்கர் இருக்கான்.
அண்ணா எஸ்கேப் ஆயிடு, எஸ்கேப் ஆயிடு. ஐயோ அண்ணா தலையிலே அடிச்சிட்டான் ஹேக்கரு. போயிட்டு அண்ணா அண்ணா வரான் வரான் வரான், போயிடு போயிடு போயிடு.
ம்.
ஐயோ அண்ணா அண்ணா.
Down.
எல்லாம்.